அவசர கதியில் இதற்கென தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. அதற்கு பின்பாக ஏழாயிரம் பத்திரிகையாளர்கள் உடனடியாக கைது செய்யப்பட்டார்கள். கிட்டத்தட்ட ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள், காங்கிரஸ் அல்லாத அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். நம்முடைய தலைவர்கள் திரு அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள், எல் கே அத்வானி அவர்கள், ஒரு மாணவர் இயக்கத்தினுடைய தலைவராக இருந்த திரு அருண் ஜேட்லி அவர்கள், அத்தனை பேரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்கள். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி வச்சிருக்காங்க. அன்று திமுகவினுடைய அரசை கலைத்தது இந்த நெருக்கடி நிலை காலகட்டத்தில் தான். ஏன் இன்றைய முதல்வர் கூட நான் மிசாவிலே ஜெயிலில் இருந்தேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதாவது நான் Misa காலகட்டத்தில் ஜெயிலில் துன்பத்தை அனுபவித்தேன்னு சொல்றாரு. அது எல்லாமே நெருக்கடி நிலை காலத்துல தான் நடந்தது.